Hi friends, welcome to Great Indian Kitchen. நம்ம இன்னைக்கு நல்ல கிறிஸ்பியான ரொம்ப ரொம்ப டேஸ்டியான 4 விதமான ஸ்நாக் ரெசிபிஸ் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இதை நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சு 1 மந்த் வரைக்கும் கூட சாப்பிட்லாம், கெட்டு போகாமல் இருக்கும். ஈவினிங் டைமில் டீ கூட வச்சு சாப்பிட்றதுக்கு பக்காவான ஸ்நாக்காக இருக்கும். ஸோ கண்டிப்பாக வீட்டில் செஞ்சு பாருங்கள். இப்போ வாங்க இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு மிக்சி ஜாரில் அரை கப் அளவு பொட்டுக்கடலை சேர்த்துக்கோங்க. இப்போ இதை எந்த அளவுக்கு முடியுமோ நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு சல்லடை வச்சுட்டு இந்த பொட்டுக்கடலை மாவை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா சலிச்சு விட்டுக்கோங்க. இது கூடவே 2 கப் அளவு அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. இதையும் நல்லா சலிச்சுக்கோங்க. நல்லா சலிச்சதுக்கு அப்புறமா அரை கப் அளவு கடலை மாவு சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையுமே நல்லா சலிச்சு எடுத்தாச்சு. அடுத்து இது கூட 2 டேபிள் ஸ்பூன் பட்டர் சேர்த்துக்கோங்க. கூடவே 1 டீஸ்பூன் சீரகத்தை கையில் இது போல் க்ரஷ் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி க்ரஷ் பண்ணிவிட்டு சேர்க்கும் போது அந்த வாசனை வந்து முறுக்கில் நல்லா இறங்கி வரும். இது கூடவே 1 டீஸ்பூன் கருப்பு எள்ளு, 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள், 1 டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம சேர்த்துருக்க பட்டர், உப்பு எல்லாமே மாவோட எல்லா பகுதியிலையும் பரவுற மாதிரி நல்லா இது போல் கலந்துக்கோங்க. நல்லா கலந்தாச்சு. நீங்கள் கையில் எடுத்து ஷேப் பிடிச்சிங்கன்னா இது போல் நல்லா பிடிக்க வரணும். அப்போ வந்து நம்ம கரெக்டான அளவு பட்டர் சேர்த்துருக்கோம்னு அர்த்தம். கடைசியாக இதில் தேவையான அளவு தண்ணி சேர்த்து murukku மாவு கன்சிஸ்டன்சிக்கு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. தண்ணி ஒரே டைமில் நிறையா சேர்த்துடக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா சாஃப்டான மாவு பக்குவத்துக்கு மிக்ஸ் பண்ணியாச்சு. இதுலேருந்து கொஞ்சமாக மாவு எடுத்து சிலிண்டர் ஷேப்க்கு உருட்டிக்கோங்க.
பாருங்கள், இந்த மாதிரி மீதி இருக்க மாவை ஒரு ஈரமான காட்டன் துணி போட்டு மூடி வச்சுருங்க. அப்போ தான் மாவு காஞ்சு போகாமல் இருக்கும். இந்த ஸ்டார் அச்சு தான் நான் யூஸ் பண்ண போகிறேன். நீங்கள் எந்த அச்சு வேணாலும் யூஸ் பண்ணி செய்யலாங்க. ஆனால் பேக்கரியிலலாம் பட்டர் முறுக்குனாலே இந்த ஸ்டார் அச்சு வச்சு தான் செய்வாங்க. அதனால் நான் இதையே எடுத்திருக்கேன். இந்த murukku மேக்கரில் ஃபுல்லாக எண்ணெய் தடவி விட்டுக்கலாம். இப்போ இதுக்குள்ளே மாவை வச்சுட்டு மூடி வச்சுருங்க. பாருங்கள், இந்த மாதிரி எண்ணெயில் பிழிஞ்சு விட்டு பொரிச்சு எடுத்துடலாம். இப்போ எண்ணெய் நல்லா சூடாக இருக்குது. எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு murukku பிழிய ஸ்டார்ட் பண்ணுங்கள். சின்ன சின்ன பீசஸாக பிழிஞ்சிட்டு இது போல் எடுத்து விட்டுருங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிடக்கூடாது. அதே மாதிரி லோ ஃப்ளேம்லேயும் வச்சிடக்கூடாது. லோ ஃப்ளேமில் வச்சிங்கன்னா ரொம்ப எண்ணெய் குடிக்கும். சேர்த்துட்டு ரெண்டு பக்கமும் திருப்பி விட்டு எண்ணெயோட சலசலப்பு தன்மையெல்லாம் அடங்கினதுக்கு அப்புறமா நம்ம வெளியில் எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், எண்ணெயோட சலசலப்புலாம் நல்லா அடங்கிருச்சு. இப்போ இதை வெளியில் எடுத்துட்டு வேற ஒரு பிளேட்க்கு மாற்றி வச்சிடலாம். இதே மாதிரி மீதி இருக்க எல்லா மாவுலையும் murukku செஞ்சு எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், பர்ஃபெக்டான butter murukku சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நல்லா ஆறுனதுக்கப்புறமா ஒரு ஏர்டைட்டான கண்டெய்னரில் போட்டு ஸ்டோர் பண்ணிக்கோங்க. அப்போ இது நமத்து போகாமல் இருக்கும். ஃபைனலாக இதில் 2 கொத்து கருவேப்பிலையை எண்ணெயில் போட்டு பொரித்து சேர்த்துக்கோங்க. அந்த கருவேப்பிலையோட வாசனையும் சேர்ந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதை நான் உடச்சி காமிக்கிறேன். பாருங்கள், எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குது. நீங்களும் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். ஃபஸ்ட்டு ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு சல்லடை வச்சுக்கோங்க. அதில் 2 கப் அளவு கடலை மாவு சேர்த்துக்கோங்க. இது ஒரு 1/4 கிலோ அளவு இருக்கும். இது கூடவே 2 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா சலிச்சுக்கோங்க.
நல்லா சலிச்செடுத்தாச்சு. இப்போ இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் பேக்கிங் சோடா, அதாவது சோடா உப்பு சேர்த்துக்கோங்க. இதை சேர்த்து பண்ணும்போது பூந்தி நல்லா அழகாக உப்பி வரும். ஒருவேளை உங்களுக்கு பேக்கிங் சோடா சேர்க்க விருப்பம் இல்லைன்னா இதை நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம். அடுத்ததாக இது கூட ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு விஸ்க் வச்சு இது போல் நல்லா கலந்துக்கோங்க. நல்லா கலந்தாச்சு. இப்போ இதில் தேவையான அளவு தண்ணி சேர்த்து கட்டிகள் இல்லாத மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உங்ககிட்ட விஸ்கு இல்லைன்னா ஒரு கரண்டி வச்சு கூட மிக்ஸ் பண்ணலாம். மாவு ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, அதே நேரத்தில் ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. பாருங்கள், மாவோட கன்சிஸ்டன்சி இந்த அளவுக்கு இருக்கணும். அப்போ தான் பூந்தி நல்லா ரவுண்ட் ரவுண்டாக வரும். இப்போ மாவு ரெடியாக இருக்குது. நம்ம பூந்தி ரெடி பண்ண ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு ஒரு கடாயில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா சூடு பண்ணிக்கோங்க. இது பூந்தி கரண்டி பாத்திர கடைகளில் கிடைக்கும். இதை வச்சு பூந்தி செஞ்சிங்கன்னா ரொம்ப ஈஸியாக வேலை முடிஞ்சிடும். இது இல்லைனாலும் பரவாயில்ல, நீங்கள் வீட்டில் இருக்க அரிக்கரண்டி கூட யூஸ் பண்ணலாம். ஆனால் அரிக்கரண்டி யூஸ் பண்ணிங்கன்னா மாவு வெளியில் வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. அதே நேரத்தில் கொஞ்சம் கொஞ்சம் பூந்தியாக தான் செய்ய முடியும். இதுவே நீங்கள் பூந்தி கரண்டியில் செஞ்சிங்கன்னா ஒரே டைமில் நிறைய பூந்தி செஞ்சிடலாம். அதே டைமில் மாவும் வெளியில் வராது. இப்போ எண்ணெய் நல்லா சூடாக இருக்குது. இப்போ ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு பூந்தி கரண்டியில் ஒரு கரண்டி மாவை சேர்த்துக்கோங்க. கரண்டியை நல்லா மேலே தூக்கி பிடிச்சிக்கோங்க. மாவை சேர்த்த அப்புறம் லைட்டாக டேப் பண்ணாலே போதும், நல்லா அழகாக விழும். இப்போ இன்னொரு கரண்டி மாவை சேர்த்துட்டு திரும்பவும் இது போல் டேப் பண்ணிக்கோங்க. கடைசியாக இருக்க மாவை கரண்டி வச்சு இது மாதிரி தேய்ச்சி விட்டுக்கோங்க. இப்போ ரெண்டு பக்கமும் திருப்பி விட்டு நல்லா மொறுமொறுன்னு வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள்.
கொஞ்ச நேரத்திலே பார்த்தீங்கன்னா அந்த எண்ணெயோட சலசலப்பு அடங்கிட்டு நல்லா மொறுமொறுன்னு வந்திருக்கும். இந்த ஸ்டேஜில் நம்ம இதை வெளியில் எடுத்துடலாம். ரொம்ப கலர் சேஞ்ச் ஆக விட்டுறாதீங்க. இந்த அளவுக்கு கலர் சேஞ்ச் ஆனாலே போதும். இது ஆறுனதுக்கு அப்புறமா இன்னுமே நல்லா கலர் கொடுக்கும். எண்ணெயிலேருந்து வடிச்சிட்டு தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுருங்க. இப்போ ஒரு பேட்ச் பொரிச்சு எடுத்தாச்சு. அடுத்த பேட்ச் போடுறதுக்கு முன்னாடி எண்ணெயை ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா சூடு பண்ணிக்கோங்க. நல்லா சூடானதுக்கப்புறமா மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு பூந்தி பொரிச்சுக்கோங்க. அதே மாதிரி ஒவ்வொரு பேட்சும் போடுறதுக்கு முன்னாடி அந்த பூந்தி கரண்டியை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தொடச்சிட்டு அதுக்கப்புறமா தான் பூந்தி செய்யணும். அப்போ தான் இதே போல் முத்து முத்தாக விழும். பபிள்ஸ்லாம் நல்லா அடங்கிட்டு நல்லா மொறுமொறுன்னு வந்ததும் வெளியில் எடுத்துடலாம். பூந்தி கரண்டி இல்லைன்னா அரிக்கரண்டியில் எப்படி செய்கிறதுன்னு உங்களுக்கு காமிக்கிறேன். இதுவும் முத்து முத்தாக நல்லா அழகாக வந்து விழும். இப்போ பாருங்கள், எல்லா மாவுலையும் நம்ம பூந்தி ரெடி பண்ணி எடுத்தாச்சு. அடுத்து அதே எண்ணெயில் ஒரு 1/4 கப் அளவு காய்ந்த வேர்க்கடலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மொறுமொறுன்னு வர வரைக்கும் வறுத்துக்கோங்க. ஸ்டவ் வந்து லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். இந்த மாதிரி கரண்டியில் சேர்த்து ஃப்ரை பண்ணிங்கன்னா ஃப்ரை ஆகி வரும்போது வெளியில் எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு நிறம் மாறி வந்ததும் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்ததாக ஒரு 1/4 கப் அளவு பொட்டுக்கடலை சேர்த்துக்கோங்க. இதையும் நல்லா கிறிஸ்பியாக வர வரைக்கும் வறுத்தெடுத்துக்கோங்க. நல்லா வறுபட்டு வந்ததும் இதையும் தனியாக எடுத்து வச்சுருங்க. அடுத்தது ஒரு 10லேருந்து 15 பல்லு பூண்டை தோலோடையே லைட்டாக தட்டிட்டு சேர்த்துக்கோங்க. இதுவும் நல்லா மொறு மொறுன்னு வறுபட்டு வரட்டும். நல்லா வறுபட்டதும் வெளியில் எடுத்துருங்க. கடைசியாக அதே எண்ணெயில் 2 கொத்து கருவேப்பிலை சேர்த்து நல்லா பொரிச்சு எடுத்துக்கோங்க. கருவேப்பிலை சேர்த்த உடனேயே நல்லா பொரிஞ்சு வந்துடும். அதனால் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கருவேப்பிலையை பொரிச்சிங்கனாலே போதும்.
இப்போ நம்ம பொரிச்சு வச்சுருக்க பூந்தியில் மற்ற பொருட்கள் வறுத்து வச்சுருந்தோம்ல, அதை சேர்த்துடலாம். கருவேப்பிலையை மட்டும் இப்போ சேர்க்காதீங்க. அடுத்து இதில் 1 டீஸ்பூன் மிளகாத்தூள். உங்களுக்கு எந்த அளவுக்கு காரம் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா கலந்தாச்சு. இப்போ நம்ம கருவேப்பிலையை சேர்த்துடலாம். கருவேப்பிலையை முன்னாடியே சேர்த்திங்கன்னா எல்லாமே நொறுங்கி போன மாதிரி ஆகிடும். அதனால தான் கடைசியாக சேர்க்குறோம். இது நல்லா ஆறுனதுக்கப்புறமா ஒரு ஏர்டைட்டான கண்டெய்னரில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. 1 மந்த் வரைக்கும் கூட கெட்டு போகாமல் இருக்கும். அவ்வளோதான், நல்லா மொறுமொறுப்பான ரொம்ப டேஸ்டியான kara boondi சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் இதே மெத்தடில் kara boondi செஞ்சு பாருங்கள். ஃபஸ்ட்டு ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு சல்லடை வச்சுக்கோங்க. அதில் 1 கப் அளவு கடலை மாவு சேர்த்துக்கோங்க. கூடவே 1/4 கப் அளவு அரிசி மாவு சேர்த்துட்டு நல்லா சலிச்சுக்கோங்க. நல்லா சலிச்சு எடுத்தாச்சு. நான் 1 டீஸ்பூன் மிளகை இந்த மாதிரி கொரகொரப்பாக இடித்து எடுத்து வச்சுருக்கேன். அதை இப்போ இது கூட சேர்த்துக்கலாம். ஃபைன் பவுடராக அரைச்சி சேர்க்குறத விட இந்த மாதிரி கொரகொரப்பாக இடிச்சிட்டு சேர்த்தோம்னா சாப்பிடும்போது வாயில் கடிப்படும், ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்து இதில் ஒரு 1/2 டீஸ்பூன் சீரகம். சீரகத்தை கையில் வச்சு இது போல் க்ரஷ் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இது கூடவே 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள், 1 பிஞ்சளவு மஞ்சள் தூள், 1/2 டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. கூடவே 1 டேபிள் ஸ்பூன் நெய். நெய்யை உருக்கிட்டு சேர்த்துக்கோங்க. நீங்கள் நெய்க்கு பதிலாக பட்டர் இல்லைனா சூடான எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம சேர்த்துருக்க எல்லா பொருளும் மாவோட எல்லா பகுதியிலையும் படுற மாதிரி நல்லா இது போல் கலந்துக்கோங்க. நல்லா கலந்தாச்சு. இப்போ இதில் தேவையான அளவு தண்ணி சேர்த்து சப்பாத்தி மாவை விட கொஞ்சம் சாஃப்டான மாவு பக்குவத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி. இப்போ இதுலேருந்து கொஞ்சமாக மாவு எடுத்து சிலிண்டர் ஷேப்க்கு உருட்டிக்கோங்க.
மீதி இருக்க மாவை ஒரு ஈர துணி போட்டு கவர் பண்ணி வச்சுருங்க. அப்போ தான் மாவு காஞ்சு போகாமல் இருக்கும். இப்போ Kara Sev பண்ணுறதுக்கு இந்த மாதிரி அச்சு எடுத்துக்கோங்க. இந்த அச்சை murukku உரலில் போட்டுட்டு உள் சைட்லாம் நல்லா எண்ணெய் தடவி விட்டுருவோம். இப்போ இதில் மாவை வச்சுட்டு மூடி வச்சுருங்க. அதுக்கப்புறமா நம்ம Kara Sev பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். எண்ணெயை ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா சூடு பண்ணிக்கோங்க. நல்லா சூடானதுக்கு அப்புறமா மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த மாதிரி பிழிஞ்சு விட்டுக்கோங்க. நான் வந்து பெரிய சைஸ் murukku மாதிரி பிழிஞ்சிட்டு ரெடியான அப்புறமா உடச்சிக்க போகிறேன். இது மாதிரி இல்லாமல் சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி விடுறதுனாலும் விடலாம். ஆனால் இந்த மெத்தட் வந்து இன்னும் ஈஸியாக இருக்கும். ஒரு சைடு நல்லா வெந்ததுக்கு அப்புறமா தான் இன்னொரு சைடு திருப்பி விடணும். இந்த மாதிரி ஒரு ஃபோக் யூஸ் பண்ணி திருப்பி விட்டுக்கோங்க, உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ பாருங்கள், ரெண்டாவது பக்கமும் நல்லா வெந்துட்டு எண்ணெயோட சலசலப்பு தன்மையெல்லாம் முழுமையாக அடங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் இதை நம்ம வெளியில் எடுத்துடலாம். இதே மாதிரி மீதி இருக்க எல்லா மாவுலையும் செஞ்சு எடுத்துருங்க. எல்லாமே ரெடியாக இருக்குது. இது போல் ஒரு தட்டில் வச்சுட்டு நம்ம சின்ன சின்னதாக Kara Sev மாதிரி உடச்சி விட்டுறலாம். அவ்வளோதான், நல்ல மொறுமொறுப்பான ரொம்ப டேஸ்டியான milagu kara sev சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கடையில் வாங்கி சாப்பிடாம நம்ம வீட்டில் செஞ்சு சாப்பிடும்போது ரொம்ப ஹெல்த்தியானதாகவும் ஹைஜீனிக்காகவும் இருக்கும். வீட்டில் எல்லாருமே ரொம்ப விரும்பி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. ஸோ நீங்களும் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். ஃபஸ்ட்டு ஒரு மிக்ஸி ஜாரில் அரை கப் அளவு பொட்டுக்கடலை சேர்த்துக்கோங்க. இப்போ இதை எந்த அளவுக்கு முடியுமோ நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா அரைச்செடுத்தாச்சு. இப்போ ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு சல்லடை வச்சுட்டு இந்த பொட்டுக்கடலை மாவை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா சலிச்சு விட்டுக்கோங்க. இது கூடவே 2 கப் அளவு அரிசி மாவு, 1 கப் அளவு கடலை மாவு சேர்த்துக்கோங்க. இதையும் நல்லா சலிச்சு விட்டுறலாம்.
நல்லா சலிச்சதுக்கப்புறமா இது கூட 1 டீஸ்பூன் மிளகாத்தூள், 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள், 1 டீஸ்பூன் கருப்பு எள்ளு, 1 டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. கூடவே 2 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் நெய்க்கு பதிலாக பட்டர் இல்லை சூடான எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். நம்ம சேர்த்துருக்க நெய் உப்பு எல்லாமே மாவோட எல்லா பகுதியிலையும் பரவுற மாதிரி நல்லா இது போல் கலந்துக்கோங்க. நல்லா கலந்தாச்சு. இப்போ இதில் தேவையான அளவு தண்ணி சேர்த்து murukku மாவு கன்சிஸ்டன்சிக்கு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. தண்ணி ஒரே டைமில் நிறையா சேர்த்துடக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா பிசைஞ்சுக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு சாஃப்டான மாவு பக்குவத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கணும். இப்போ மாவு ரெடி ஆயிடுச்சு. இதுலேருந்து கொஞ்சமாக மாவு எடுத்துட்டு சிலிண்டர் ஷேப்க்கு உருட்டிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி. மீதி இருக்க மாவை ஒரு ஈரமான காட்டன் துணி போட்டு மூடி வச்சுருங்க. அப்போ தான் மாவு காஞ்சு போகாமல் இருக்கும். இப்போ murukku சுடுறதுக்கு இந்த மாதிரி அச்சு எடுத்துக்கோங்க. ribbon pakoda செய்கிறதுக்குன்னே இருக்கும். சில அச்சில் இது போல் 2 ஹோல்ஸ் இருக்கும், சில அச்சில் 4 இருக்கும். இப்போ murukku மேக்கரில் உள் சைடெலாம் நல்லா எண்ணெய் தடவி விட்டுருவோம். நல்லா தடவிட்டு அதுக்கப்புறமா இதில் மாவை வச்சுட்டு மூடி வச்சுருங்க. பாருங்கள், இந்த மாதிரி எண்ணெயில் பிழிஞ்சு பொரிச்சு எடுத்துடலாம். எண்ணெயை ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா சூடு பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த மாதிரி பிழிஞ்சு விட்டுக்கோங்க. இதை murukku மாதிரி தட்டில் பிழிஞ்சு போட முடியாது, டைரெக்டாக எண்ணெயிலேயே தான் பிழிஞ்சு விடணும். கொஞ்ச நேரம் வெந்ததுக்கு அப்புறமா இன்னொரு சைடு திருப்பி போட்டுடலாம். இது நல்லா வெந்து எண்ணெயோட சலசலப்பு அடங்குற வரைக்கும் வேக வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எண்ணெயோட சலசலப்புலாம் நல்லா அடங்கிட்டு நல்லா மொறுமொறுப்பாக வெந்து வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் எண்ணெயை வடிச்சிட்டு இதை வெளியில் எடுத்துடலாம். இதே மாதிரி மீதி இருக்க மாவுலையும் ribbon pakoda செஞ்சு எடுத்துருங்க. மாவோட பக்குவம் சரியாக இருந்துச்சுன்னா ribbon pakoda பர்ஃபெக்டாக வரும்.
நான் சொல்லியிருக்க அளவில் அப்படியே பண்ணுங்க. பேக்கரியிலலாம் வாங்குற மாதிரி நல்ல மொறுமொறுப்பாக அதே டேஸ்ட்டில் நமக்கு கிடைக்கும். அவ்வளோதான், நல்ல மொறுமொறுப்பான ரொம்ப டேஸ்டியான ribbon pakoda சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பார்க்குறதுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்குல்ல, சாப்பிடும்போதும் நல்லா மொறுமொறுன்னு இருக்குங்க. அதே டைமில் கடுக்குன்னு இல்லாமல் நல்லா க்ரன்ச்சியாக இருக்கும். ஸோ நீங்களும் மிஸ் பண்ணாமல் வீட்டில் செஞ்சு பாருங்கள். நல்லா ஆறுனதுக்கப்புறமா இதை சின்ன சின்னதாக உடச்சிட்டு ஒரு டப்பாவில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க, நமத்து போகாமல் இருக்கும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த 4 விதமான ஸ்நாக் ரெசிபீஸ் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுல்ல? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.